ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ வாங்க நம்ம இன்னைக்கு pallavaram சந்தையில் என்னெல்லாம் ஸ்பெஷல் ஐட்டம்ஸ் இருக்குன்றதை பார்க்கலாம். ஸோ எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து சில பேர் சில ரெக்வஸ்ட் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை வந்து நான் நோட் பண்ணிட்டு வந்திருக்கேன். பார்க்கலாம் இதெல்லாம் வந்து கிடைக்குதா இல்லையான்ட்டு. கிடைச்சதுன்னா வாங்குவேன், அதுவும் நல்ல கண்டிஷனில் இருந்தால் வாங்குவேன், அப்படி இல்லைன்னா பார்க்கலாம். ஓகே, நான் மேபி கடையோட டீட்டெயில்ஸை ஷேர் பண்ணுறேன். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு வந்த கடையிலே வந்து சூப்பர் ஐட்டம் ஒன்று இருந்தது. இதுதான் இந்த ஃபிலிப்ஸ் டிரான்சிஸ்டர் ரேடியோ. இது one of the popular model. இது கண்டிப்பாக நிறைய பேர் வந்து இதை வாங்குவாங்க. சவுண்டு வந்து செம குவாலிட்டியாக இருக்கும். பட் எனக்கு வந்து நான் மோஸ்ட்லி வால்வ் டைப் தான் ப்ரிஃபர் பண்ணுறதுனால இது வந்து ஜஸ்ட் அப்படியே பார்த்துட்டு மட்டும் விட்டுட்டேன். So price I think five hundred கேட்டால் தருவாங்கன்னு நினைக்கிறேன். நான் ப்ரைஸ் அதிகமாக செக் பண்ணல, பட் மாடல் மட்டும் பார்த்துட்டு அப்படியே விட்டுட்டேன். ஸோ இதுக்கப்புறம் ஃப்ரண்ட்லேயும் பூம் பாக்ஸ் ஒன்று இருந்தது. அதுக்கப்புறம் கடையெல்லாம் வந்து இப்போ தான் எல்லாம் இது அடுக்கி வச்சுட்டு இருந்தாங்க, ஓப்பன் ஓப்பன் பண்ணிட்டு இருந்தாங்க இப்போ தான். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளே ஸ்டேஷன் இருந்தது. ரெண்டு ப்ளே ஸ்டேஷன் வச்சுருந்தாங்க. ஸோ காஸ்ட் வந்து கிட்டத்தட்ட டூ தௌசண்ட் சொன்னாங்க. I think bargain பண்ணால் கொஞ்சம் சீப்பாக வரும். அதே மாதிரி பக்கத்துலேயே ஒரு சூப்பர் மைக் ஒன்று வச்சுருந்தாங்க, vintage டைப்புன்னு நினைக்கிறேன். நல்லா இருந்தது, லைட்டாக லூஸாக இருந்தது. பட் அது ப்ரைஸ் டூ தௌசண்ட் சொன்னாங்க, அதனால் இது பண்ணல. பிஎஸ் மட்டும் கொஞ்சம் நல்லா இருந்தது, ப்ளே ஸ்டேஷன் நல்லா இருந்த மாதிரி இருந்தது. யாருக்கா தேவைன்னா பார்த்து எடுத்துக்கோங்க. ஸோ இன்னொரு கடையில் வந்து ஒரு ஐஃபோன் ஐபாட் டாக்கிங் ஸ்டேஷன் இருந்தது. இது கொஞ்சம் பாப்புலர் மாடல் தான். இது நல்ல சவுண்ட் எஃபெக்ட்லாம் நல்லாயிருக்கும். ஸோ பக்கத்தில் நம்ம மற்ற vintage ஐட்டம்ஸ் எல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. ஸோ இதெல்லாம் ஹைஃபை சிஸ்டம்ஸும் பக்கத்துலேயே இருந்தது. ஸோ இது ப்ரைஸ்லாம் செக் பண்ணல நான். அநேகமாக இது வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சொல்லுவாங்க. நம்ம பார்கெயின் பண்ணால் தௌசண்ட் கூட வாங்கலாம். பட் செட்டெல்லாம் என்ன கண்டிஷன்ன்றது தெரியாது. நம்ம அதுவும் வந்து காலையில் லைட்டாக மழை தூரிட்டு இருந்தது. ஸோ எப்படி இருக்குன்றதை பார்த்து தான் ரிஸ்க் எடுத்து வாங்கணும். ஸோ பக்கத்துலேயே வந்து ஒரு மிட்சனோட ஹோம் தியேட்டர் ஒன்று வச்சுருந்தாங்க, ஃபைவ் டாட் ஒன்று. பார்க்கறதுக்கு நல்ல கண்டிஷனாக தான் இருந்தது. அண்ட் பார்த்தீங்களா இது ஹார்மோனிய பட்டி வச்சுருந்தாங்க. பட்டன்ஸ் கொஞ்சம் ஒரு மாதிரி அன்அலைன்டாக இருந்தது. பட் ரேட் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் சொல்கிறாங்க, ஃபோர் தௌசண்ட் கிட்ட சொல்கிறாங்க. அண்ட் அகெயின் அங்கேயும் வந்துட்டு ஒரு ப்ளே ஸ்டேஷன் த்ரீ இருந்தது. பட் இது ஆல்ரெடி வந்து ஒருத்தர் வாங்கிட்டதா சொன்னாங்க, சோல்ட் அவுட்டுன்னு. ஸோ அதனால் நான் ஜஸ்ட்டு இதை மட்டும் லுக்கை மட்டும் பார்த்துட்டு அப்படியே வந்துட்டேன். நல்லா இருந்தது கண்டிஷனாக.
ஸோ இங்கே பார்த்தீங்களா ஒரு டேரக்டர்ஸ் சேரு, ஷூட்டிங் ஸ்பாட்லலாம் இந்த சேர் நம்ம பார்த்துருப்போம், மோஸ்ட்லி மூவிஸ்லையும் பார்த்துருப்போம் அது. அண்ட் பக்கத்தில் அதே இது ஃப்ரண்ட்டில் வந்துட்டு vcr ஒன்று வச்சுருந்தாங்க. பட் ரேட்டு தான் ரொம்ப ஜாஸ்தியாக சொன்னாங்க, ஃபைவ் தௌசண்ட். இதெல்லாம் வந்து எப்படி தான் ஃபைவ் தௌசண்ட்க்கு சேல் ஆகும்னு தெரியல. I think evening போல் இது வந்து ரேட்டை குறைச்சிருவாங்க. ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு வாங்குறதே பெரிய விஷயம். ஏன்னா இதெல்லாம் வந்து என்ன கண்டிஷன்ன்றது தெரியாது. பட் எனிவே நம்ம அப்படியே பார்த்துட்டு போயிட்டேன். நான் நல்லா தான் இருந்தது அது ஆக்சுவலாக. ஸோ இது பார்த்தீங்களா இன்சுலேஷன் டெஸ்டரு. ஸோ எங்கேயாவது loose, I mean power leakage ஏதாவது இருக்குன்னா இந்த வச்சு டெஸ்ட் பண்ணலாம். பட் யூஸ்வலாக டெஸ்டர் டைப்பில் பார்த்துருக்கேன், இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அண்ட் பக்கத்துலேயே வந்து அந்த சோனி ப்ரொஃபஷனல் சிஸ்டம் ஒன்று இருந்தது. இது ஆக்சுவலாக ஒரு ரெண்டு மூணு வீடியோக்கு முன்னாடி கவர் பண்ணியிருப்பேன் நான். ஒருத்தர் கூட கமெண்ட் பண்ணியிருந்தார், இதெல்லாம் வந்து ப்ரொஃபஷனல் ஸ்டூடியோஸில் வச்சுருப்பாங்கன்ட்டு. நல்லா பார்க்குறதுக்கே ஸ்டாண்டர்டாக இருந்தது. ஸோ இது பாருங்கள் ஃப்ரண்ட் லுக்கு, வியூ மீட்டர்லாம் வச்சு கொஞ்சம் ப்ரொஃபஷனலாகவே இருந்தது. இந்த சிஸ்டம் செட்டு பேர் மறந்துருச்சு. இந்த சப்ஸ்கிரைபர் பார்த்துட்டு இருந்தாருன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இங்கே பாருங்கள் கிட்டார் டூ தௌசண்ட் சொன்னாங்க, நல்ல கண்டிஷனில் இருந்தது. சவுண்டு பார்த்தீங்களா சூப்பராக இருந்தது.
இதெல்லாம் எவ்வளோ வருதுங்க? ரெண்டாயிரம் ரூபாய்.
அண்ட் அங்கங்கே வந்து நிறைய all in one system, hi-fi சிஸ்டம்லாம் வச்சுருந்தாங்க.
பாருங்க அண்ணா, உங்களுக்கு பாருங்க எழுபது ரூபாய்க்கு விற்கிற பேக்கோட சேர்த்து கொடுக்குறேன் பாத்துங்க.
ஸோ கேமரா வெப்கேம் டைப்பில் இருந்தது இது.
டிஆர்டி ஓசியில கொடுப்பாங்க, சந்தையில ஓசியில கொடுப்பாங்களே எவ்வளோ? வச்சுக்க வச்சுக்க வச்சுக்க.
நிறைய பாத்திர ஐட்டங்கள், சூட் கேஸ். ஸோ இங்கே பாருங்கள் ஒரு மைக்ரோ cassette ரெக்கார்டர். ஸோ இதெல்லாம் வந்து மெயினாக வாய்ஸ் ரெக்கார்டிங்க்கு யூஸ் பண்ணுவாங்க. ப்ரைஸ் வந்து ஹண்ட்ரட் ஒன் ஃபிஃப்டி சொன்னாங்க. சரி கேட்டு குறைக்கவே இல்லை, ஃபைனலாக வந்து ஹண்ட்ரடுக்கு ஓகேன்னாங்க, வாங்கினேன். ஸோ இது கண்டிஷன் வந்து தெரியாது, நம்மளுக்கு பெல்ட் எப்படி இருக்குன்னு தெரியாது. சரி டெஸ்ட் செக் பண்ணி பார்க்கலான்ட்டு. இது cassette உள்ளே இருந்தது, எடுத்து பார்த்தேன், எடுக்க முடியல. பட் ஓகே தான். இது வந்து ஹண்ட்ரடு கிடச்சனால அப்படியே வாங்கிட்டேன் நான். அண்ட் பக்கத்துல வந்து பழைய ரேக்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ புது ரேக்கு ரேட் அதிகமாக இருக்குது, வாங்க முடியலன்னா இங்கே பக்கத்துலேயே பழைய ரேக்ஸ் கூட வச்சுருந்தாங்க. ஸோ இதை எடுத்து இது கொஞ்சம் சீப்பாகவே கிடைக்கும் நம்மளுக்கு. அண்டு நம்ம யூஸ்வல் ஸ்டோரில் வந்துட்டு கார்மின் ஜிபிஎஸ் சிஸ்டம் ஒன்று வச்சுருந்தாங்க. ஹண்ட்ரட் ருபீஸ் தான் சொன்னாங்க. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. சரி ட்ரை பண்ணி பார்க்கலாம், யூஸ் ஆகுமான்ட்டு வாங்கிட்டேன் நான். ஸோ நிறைய அந்த இதெல்லாம் ரிமோட்ஸு, அடாப்டர்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. அண்ட் இங்கே வந்து ஷார்ப் vcr இருந்தது. அண்ட் இது வந்து ரேட்டு குறைக்கவே மாட்டேன்ட்டாங்க. ஃபைவ் எயிட் ஹண்ட்ரடும் என்னமோ ஆரம்பித்தாங்க. சரி அப்படி இப்படி பேசி பேசி ஃபைனலாக வந்து ஃபோர் ஹண்ட்ரடுக்கு ஓகேன்னாங்க. கண்டிஷன் பார்த்தேன், உள்ளே வந்து இது ஐட்லர் வீல் டைப் இல்லை, கியர் டைப்பில் தான் இருந்தது. ஹெட்டும் கொஞ்சம் ஓகேவாக இருந்தது. சரி அதனால் ரிஸ்க் எடுத்து வாங்கிட்டேன் நான். வீட்டில் வச்சு செக் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. அண்ட் பக்கத்தில் நிறைய பேர் மும்முரமாக வாட்சு, ஸ்பீக்கர்ஸ் இதெல்லாம் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க.
நிறைய ரேடியோஸ் இருந்தது. இது வந்து நம்ம யூஸ்வலாக ஒரு பாய் கடை ஒன்று இருக்கும். நிறைய டிஃப்ரெண்ட்டாக கொண்டு வரார் வார வாரம். ஸோ இந்த தடவை வந்து டிஃப்ரெண்ட்டாக நிறைய ஐட்டம்ஸ் கொண்டு வந்திருந்தார். நிறைய டேப் ரெக்கார்டர்ஸ் இருந்தது. Cassettes ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல் வீடியோ cassettes, ஆடியோ cassettes லாம் வச்சுருந்தாரு. நிறைய டெலிஃபோன்ஸ், கீபோர்டு அண்டு சிடிஸ் எல்லாம் கூட அப்படியே டம்பாக இருந்தது. ஸோ இதெல்லாம் வந்து உட்காந்து யாருக்காவது தேவைன்னா பொறுமையாக செலக்ட் பண்ணி வாங்கலாம். கிளைமேட்டும் வந்து சூப்பராக இருந்தது இன்னைக்கு காலையில். வெயில் எதுவும் இல்லை, பட் கொஞ்சம் இதாக இருந்தது, ஹியூமிடிட்டி ஜாஸ்தியாக இருந்தது. பட் ஓகே தான், நம்ம பொறுமையாக உட்காந்து தேடி என்ன வேணுமோ செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நிறைய பேர் வந்து புக்ஸ் பார்த்து எடுத்துகிட்டு இருந்தாங்க. நிறைய புக்ஸ் வந்து செலக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. கேசட்லாம் அவ்வளோ பாப்புலர் cassettes இல்லை, எல்லாம் வந்து ரெக்கார்டட் cassettes இல்லை டெவோஷனல் cassettes அந்த மாதிரி தான் இருந்தது. அண்ட் இன்னொரு கடையில் வந்துட்டு நிறைய கீபோர்ட்ஸ் அண்ட் பழைய ஐட்டம்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. இங்கேயும் வந்து ஹைஃபை பூம் பாக்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ ஒரு கடையில் ஸ்பெஷலாக டிவிஸ், நிறைய சிஆர்டி டிவிஸ் வந்து இருந்தது, நிறைய அடுக்கி வச்சுருந்தாங்க. ஸோ சிஆர்டி டிவிஸ் விரும்புகிறவங்க இதை செக் பண்ணி பார்க்கலாம். பிராண்டடும் ப்ளஸ் I think கலைஞர் ஒன்று இருந்ததுன்னு நினைக்கிறேன். மிச்சம் எல்லாம் மோஸ்ட்லி பிராண்டட் தான் இருந்தது. ஸோ இது வந்து நம்மளுக்கு சப்போஸ் சிஆர்டி இன்ட்ரெஸ்ட் நம்ம பார்த்து எடுத்துக்கலாம். அண்ட் இன்னைக்கு என்னன்னு தெரியல, நிறைய கடையில் வந்துட்டு அட்லீஸ்ட் ஒரு மூணு ஹார்மோனியமாவது பார்த்துருப்பேன் நான். ஸோ நான் ஒரு கடையில் தான் ரேட்டு கேட்டேன், ஃபோர் தௌசண்ட் சொன்னாங்க. ஸோ அதே ரேட்டை தான் நான் வந்து மற்ற இடத்துலையும் இருக்கும்னு அசியூம் பண்ணிக்கிறேன். பட் நீங்கள் பார்த்தீங்கன்னா பார்கெயின் பண்ணி வாங்குங்க. அண்ட் இன்னொரு கடையில் அகெயின் பூம் பாக்ஸ் பார்த்தேன், ஃபோன்ஸ் இதெல்லாம் இருந்தது, டிவி ஐட்டமும் இருந்தது. ஸோ இது வந்து கவரில் போட்டு வச்சிருந்தாங்க. பட் இது ஃப்ரெஷ்ஷான்னு தெரியல, மழைக்காக மேபி கவர் போட்டு வச்சிருக்கலாம். ஸோ ஒரு போர்டு வச்சுருந்தாங்க. இது I think power supply போர்டா ஆம்பிளிஃபயர் போர்டுன்னு தெரியல, பவர் சப்ளை போர்டுன்னு நினைக்கிறேன். இது பார்த்தீங்களா ஒரு modern type vintage, I mean vintage modern type vintage player. But அவ்வளோ ஒர்த்து கிடையாது. இதெல்லாம் வந்து ஒர்க் ஆனாலும் அவ்வளோ இதெல்லாம் ஃபேன்சி ஐட்டம்ஸ் தான். நம்ம ஒரிஜினல் vintage ஐட்டம் மாதிரி வராது. பக்கத்துலேயே நிறைய சின்ன சின்ன ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. அகைன் ஹைஃபை இதுவும் வந்து I think thousand four hundred சொன்னாங்க. நம்ம வந்து பார்கெயின் பண்ணால் கம்மியாகும். பக்கத்துலேயே வந்து ஒரு vintage ரெக்கார்ட் பிளேயர் இருந்தது. ஸோ மோஸ்ட்லி வந்து இந்த மாதிரி vintage ரெக்கார்ட் பிளேயர்ஸ் எல்லாம் ஃபேக்காக ரெடி பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் எவ்வளோ ஒரிஜினல்ன்றது தெரியல. யாருக்காவது தெரிஞ்சவங்க அதை பார்த்து செக் பண்ணி எடுத்துப்பாங்க. நம்மளுக்கு அது சரி ரெக்கார்ட் பிளேயர்னு சொல்லிட்டு ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் தௌசண்ட் சொல்லுவாங்க. அதெல்லாம் ரிஸ்க் ஜாஸ்தி. அண்ட் இங்கே வந்து ஒரு கடையில் ஆப்பிள் அடாப்டர்ஸ் எல்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. I think price வந்து அப்ராக்சிமேட்லி ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த ஆப்பிள் லோகோ பார்த்தாவே ரேட் ஜாஸ்தி சொல்லுவாங்க. நம்ம தான் வந்து கொஞ்சம் பேசி இது பண்ணி பார்கெயின் பண்ணி வாங்கணும். நிறைய ஃபோன்ஸ் இருந்தது. ஃபோன் வாங்குறதுக்குன்னே நிறைய பேர் வராங்க. வந்து ஃபோன்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இது பண்ணிட்டு இருந்தாங்க.
ஸோ இங்கே வந்து பிம்பேம் கிளாக், அந்த பெண்டுலம் கிளாக் இருக்குது வச்சுருந்தாங்க. நல்ல கண்டிஷனாக இருந்தது பார்க்குறதுக்கு. ப்ரைஸ் செக் பண்ணல, பட் I think வாங்குறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் செக் பண்ணி பார்க்கலாம். அதெல்லாம் நிறைய கொச்ச கொச்சன்னு போட்டு வச்சுருந்தாங்க, குப்பை மாதிரி. அகெயின் ஹைஃபை சிஸ்டம் ஸ்பீக்கர்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க, woofer, sub woofers. So again ஒரு ஃபிலிப்ஸ் டூ டாட் ஒன் வச்சுருந்தாங்க. நல்ல கண்டிஷனாக இருந்தது வித் ரிமோட்டோட. அண்ட் ஒரு மானிட்டர் கூட வச்சுருந்தாங்க, அதுவும் நல்ல கண்டிஷனாக இருந்தது, ஏசர் மானிட்டர். ஸோ இந்த யூஸ்வலாக அந்த ஆம்ப் வச்சுருப்பாங்களே அந்த இடத்துக்கு போயிருந்தேன். புதுசாக வந்து ஹார்மன் கார்டன் வச்சுருந்தாங்க, ஏவிஆர். கண்டிஷன் எப்படின்னு தெரில. இது பார்த்தீங்களா ஒரு க்யூட்டாக ஒரு டிவி இருந்தது. இது பார்க்கறதுக்கு நல்லா இருந்தது. இந்த டிவி எல்லாம் வந்து கண்டிப்பாக ஒரு vintage டைப்பு. இது எனக்கு தெரிஞ்சு இது கார் காரில் வர டிவின்னு நினைக்கிறேன். அந்த காலத்து காரில் வர டிவினால் பார்க்கறதுக்கு சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக இதை வாங்கினா கூட ஷோகேஸ்க்கு நல்லா இருந்திருக்கும். பட் நான் வாங்கலை. அண்ட் நிறைய ஸ்பீக்கர்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. இது பார்த்தீங்களா emergency light with F M radio, clock. ஒரு டைமில் நம்ம இந்த டெக்னாலஜியெல்லாம் வ இல்லாதப்போ இந்த மாதிரி ஐட்டம் தான் வீட்டில் நிறையா இருக்கும். ஸோ புயல் மழைன்னு வர டைமில் பவர் சப்ளை இல்லாதப்போ இந்த மாதிரி ஐட்டம் வச்சு தான் நம்ம வந்து ரேடியோ கேட்டுட்ருப்போம். என்ன சுச்சுவேஷன், வெதர் ரிப்போர்ட், இதெல்லாம். மலரும் நினைவுகள். இப்படியெல்லாம் உடஞ்சிருந்தது. எல்லாம் வந்து எடுத்து நம்ம fix ஃபிட் பண்ணால் ஒர்க் ஆகும்னு நினைக்கிறேன். பார்க்கறதுக்கு நல்லா இருந்தது.
ప్రింట్ కావాలా? ఆ ప్రింట్
இன்ட்ரெஸ்டாக இருந்தது, வாங்கியிருக்கலாம். பட் ஓகே, வேறு யாருக்காவது யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு அப்படியே விட்டேன். ஸோ இங்கே பார்த்தீங்களா தப்லா தானே இது, தெரியல, தப்லா மிருதங்கம் இதெல்லாம் வச்சுருந்தாங்க. அப்புறம் த்ரீ காம்பனன்ட்ஸ் ஸ்பீக்கர்ஸ் இருந்ததுங்க. நல்ல சூப்பராக இருந்தது இது. நம்மளால் தூக்கிட்டு போக முடியாது, பட் அங்கே லோக்கலில் உள்ளவங்க கண்டிப்பாக இதை வாங்கியிருந்தா ஒர்த்தாக இருந்திருக்கும். இதெல்லாம் வந்து ஃபைவ் தௌசண்ட்க்கு மேலே சொல்லுவாங்க. இங்கே எப்படின்னு தெரியல, சீப்பாக தான் இருந்திருக்கும். இங்கே பார்த்தீங்களா ஒரு இபி மீட்டர், பழைய அந்த ஸ்பெண்டில் டைப்பில் வர்றது. ஸோ இது வந்து முன்னாடி கேட்கும்போது ஹண்ட்ரட் ருபீஸ் சொன்னாங்க, இப்போ அதுதான் நினைக்கிறேன். அதிகம் சொன்னாலும் நம்ம பார்கெயின் பண்ணி ஹண்ட்ரடுக்கு வாங்கலாம்.
அண்ட் இங்கே பார்த்தீங்களா ஹெவி ஸ்பீக்கர்ஸு. இது வந்து ஒரு ஸ்பீக்கர், அந்த பெரிய ஸ்பீக்கர் மட்டுமே வந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட் சொன்னாங்க. ஒருத்தர் ப்ரைஸ் கேட்டுட்டு இருந்தார். அது பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு. அது ஒரு ஸ்பீக்கர் வந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட் சொன்னார். பட் தெரிஞ்ச இதை வந்து பார்கெயின் பண்ணால் கொஞ்சம் ரேட்டு கம்மி பண்ணலாம். அண்ட் இதெல்லாம் வந்து செம்மையாக இருக்கும். எடுத்து நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ண முடியுமான்னு தெரில. ஏதாவது கச்சேரி இதுக்கு தான் வந்து ஹெவியாக யூஸ் ஆகும். அந்த கீழே இருக்க ஸ்பீக்கர் மேபி வீட்டுக்கு யூஸ் ஆகலாம். நல்லா சூப்பராக இருந்தது இது பார்க்குறதுக்கு, பிரம்மாண்டமாக க்ளீன் எல்லாம் பண்ணி வச்சா சூப்பராக வந்துடும். அண்ட் பக்கத்தில் வந்துட்டு ஒரு வெறும் ஆம்ப் செக்ஷன் மட்டும் இருந்தது. ஸ்பீக்கரை ரிமூவ் பண்ணியிருந்திருக்காங்க. பட் இதுக்கே கூட வாங்குறதுக்கு ஆட்கள் இருக்காங்க. ஏன்னா இந்த அந்த காயில் டிரான்ஸ்ஃபார்மர் அந்த சர்க்கியூட் போர்டு இதுக்கே வந்து தனி குரூப் இருக்காங்க வாங்குறதுக்கு. இது லொக்கேஷன் இதுதான். அண்ட் பக்கத்தில் கொஞ்சம் சின்ன சின்ன ஐட்டம்லாம் வச்சுருந்தாங்க. நிறைய வந்து புக் சிடிஸ் பார்த்துட்டு இருந்தாங்க, டிவிடிஸ் இதெல்லாம் வந்து எடுத்து செக் பண்ணிட்டு இருந்தாங்க. இங்கே வந்து நிறைய ஹைஃபை செட்டு அந்த taperecorders இதெல்லாம் வந்து இருக்கும். பட் காஸ்ட் ரொம்ப ஜாஸ்தியாக சொல்லுவாங்க. அதனால யூஸ்வலாக வந்து செக் பண்ணுறது இல்லை. ஏன்னா செக் பண்ணாலும் ஒர்த் இல்லை. அதே மாதிரி அதே கடையில் தான் இந்த ஹைஃபை பார்த்தேன் நான். இதில் ஒரு cassette கம்பார்ட்மெண்ட் வந்து மாற்றி அதில் வந்து அந்த ப்ளூடூத் இதை வந்து ஆட் பண்ணியிருந்தாங்க. அது மாடிஃபை பண்ணிட்டாவே அதோட ஒரிஜினாலிட்டி போயிடும், நல்லாவும் இருக்காது. அண்ட் சொன்ன மாதிரி அங்கங்கே வந்து நிறைய ஹைஃபை சிஸ்டம் பார்க்க முடிஞ்சுது. இதுவும் ஓப்பன் பண்ணி பார்த்தேன் ட்ரே உள்ளே வந்து ஃபுல்லாக சிலந்தி வலை பிடிச்சி ரொம்ப இதாக இருந்தது. பட் ஓகே, எடுத்து சர்வீஸ் பண்ண ரிஸ்க் எடுக்கிறவங்க, அந்த ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் வச்சுருக்கவங்க வந்து கண்டிப்பாக இதை வந்து எடுத்து பார்க்கலாம், வாங்கி செக் பண்ணி பார்க்கலாம். இதெல்லாம் வந்து மினிமம் ஒரு சிக்ஸ் தௌசண்ட் செவன் தௌசண்ட்க்கு ரீசேல் பண்ணலாம் சப்போஸ் ரெடி பண்ணால். அண்ட் நிறைய கீபோர்ட்ஸ் இதெல்லாம். இந்த கடை ஆக்சுவலாக வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. இவர் வந்து எப்பவும் காலையில் வந்துட்டு ஒரு ஒம்பது மணிக்குள்ளே க்ளோஸ் பண்ணிடுறாரு. பட் அவர்கிட்ட வர ஐட்டம்லாம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்குது. நான் ஒரு டைம் vcr கூட பார்த்தேன். இது பார்த்தீங்களா ஒரு R F to U S B converter. So இது வந்து டுவெண்ட்டி ருபீஸ் தான். சரி வாங்கிட்டேன் நான். அதே மாதிரி முன்னாடி கூட இவர் கடையில் vcr ஒன்று பார்த்தேன். பட் அதை வாங்க மறந்துட்டேன். திரும்பி வந்து பார்த்தா அந்த கடையே காணும், அவர் க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டாரு. இங்கே காயின்ஸ் கூட நிறைய வச்சுருந்தாங்க. பட் காஸ்ட் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் தெரிஞ்சுது. பட் காயின்ஸ் செலக்ட் பண்ணுறவங்க I think இந்த கடையை பார்க்கலாம்னு நினைக்கிறேன். எல்லா வெரைட்டியும் இருந்தது. ஓட்டை காயின்லேருந்து அந்த பழைய காலத்து ஷேப்பே இல்லாமல் இருக்குமே காயின், அதெல்லாம் இருந்தது. நிறைய காயின்ஸ் வந்து நிறையா நல்லா பாலிஷ் போட்டு வச்சுருந்தாங்க. நானும் ஒரு சிலதெல்லாம் எடுத்து பார்த்தேன். ஒரு டென் ருபி நோட்டு பழைய அந்த பிளாக் அண்ட் ஒயிட் டைப்பில் இருக்கிறது வாங்கலான்னு பார்த்தேன். அது ஹண்ட்ரட் ருபீஸ் சொன்னாங்க. யூஸ்வலாக I think வெளியவும் இதே ரேட் தான் நினைக்கிறேன். ஸோ அதனால் பெருசாக ஒர்த் இல்லைன்னு சொல்லிட்டு விட்டேன் நான். மேபி தேவைன்னா அடுத்ததுன்னு பார்த்துக்கலாம். இங்கே பார்த்தீங்களா அழகாக வந்து காயின்ஸை வந்து பேக் பண்ணி வச்சுருந்தாங்க. இது பார்க்கறதுக்கே நல்லா இருந்தது, கலெக்டபுளாக இருந்தது. இது கண்டிப்பாக யாருக்காவது இன்ட்ரெஸ்ட்னா வாங்கி பார்க்கலாம். இது நிறைய வச்சுருந்தாங்க இது மாதிரி. ஸோ இதை நம்ம அப்படியே ஒரு செட்லேயே வாங்கி நம்ம வந்து மெமரபிள்காக வச்சுக்கலாம், பழைய காயின்ஸ் அதெல்லாம்ட்டு.
ஓகே, ஸோ இங்கே பார்த்தீங்களா, ஃபஸ்ட் டைமாக வந்து மினி டிஸ்க் பார்க்குறேன் நான் pallavaram சந்தையில். யூஸ்வலாக இது வரைக்கும் பார்த்தேன்னு தெரில, இப்போ இது வரைக்கும் பார்த்ததில்ல. பட் நல்ல கண்டிஷனில் இருந்தது. இதில் வந்து மொத்தம் சீல்டு பாக்ஸ் ஒரு பத்து இருந்தது. அண்டு பத்து பீஸ் தனியாக இருந்தது. அதில் ஒன்று மட்டும் தான் ஓப்பனில் இருந்தது, மற்ற ஒன்பதும் சீல் பண்ணி தான் வச்சுருந்தாங்க. இந்த கடை முன்னாடி தான் இருந்தது. ஆக்சுவலாக இதை லொக்கேஷன் காமிச்சிட்டு போயிடலான்னு பார்த்தேன். பட் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருந்ததுனால இல்லை இதை வாங்கிட்டேன் நான். ஏன்னா இது யூஸ்வலாக வெளியே நல்ல ரேட்டு சேலுக்கு போவோம் இது. ஸோ அதனால் வாங்கி சப்போஸ் நம்மளுக்கு யூஸ் ஆகலைன்னா கூட ரீசேல் போட்டுடலான்ட்டு அதை வாங்கிட்டேன். ஸோ பக்கத்துலேயே வந்து நிறைய வாட்சஸ் வச்சுருந்தாங்க. செம்மையாக இருந்ததுங்க. எல்லா வாட்சும் வந்து அப்படியே புத்தம் புதுசாக இருந்த மாதிரி இருந்தது. பல பலன்னு இருந்தது. Gold type watch, silver watch, அப்புறம் அந்த ஃபேன்சி வாட்ச் இதெல்லாம் கூட இருந்தது. அப்புறம் இன்னொரு கடையில் bedtape பார்த்தேன். ஸோ நம்ம வியூவர்ஸ் அதிகமாக கேட்குற ப்ராடக்ட் இது. அண்ட் இது வந்து நம்ம நல்ல ப்ராடக்ட்டும் கூட. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி இதில் பட்டன் எல்லாம் ஜாம் ஆகிருந்தது. எதுவும் சரியாக ஃபங்க்ஷன் ஆகலை, எஜெக்ட்டும் ஒர்க் ஆகலை. அவர்கிட்ட கேட்டால் டூ ஃபிஃப்டி சொன்னார். பட் இது வந்து நம்ம கண்டிஷன் இப்போ எப்படி இருக்குன்னா, உள்ளே வந்து அந்த ஐட்லர் வீல் இதெல்லாம் வந்து ரப்பர் எல்லாம் போயிருந்ததுன்னா நம்மளுக்கு ஸ்பேர் பார்ட்ஸ் கிடைக்காது. ஸோ வாங்கியும் வேஸ்ட்டு, திரும்ப போன வாரம் மாதிரி வாங்கிட்டு ரிஸ்க் எடுக்க வேண்டான்ட்டு வச்சுட்டேன் நான். சப்போஸ் யாராவது மெக்கானிக் இருந்தால் ட்ரை பண்ணி பார்க்கட்டும், நம்மளுக்கு வந்து ஸ்பேர் பார்ட்ஸ் இல்லாதனால ரிஸ்க் எடுக்க வேண்டாம்னு விட்டேன் நான். அண்ட் பக்கத்துலேயே கடையிலெல்லாம் ஸ்பீக்கர்ஸ் இதெல்லாம் கூட வச்சுருந்தாங்க. இங்கே வந்து vintage டைப் ஆம்ப்ஸ் இருந்தது. இந்த மேலே உள்ளது உடன் ஆம்ப். அகைன் சொன்ன மாதிரி நிறைய இடத்துல இந்த ஹார்மோனியம் பெட்டி இருந்தது. ரேட் இங்கே வந்து ஃபைவ் தௌசண்ட் சொன்னாங்க. நல்ல கண்டிஷனாக இருந்தது. ஸோ சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் ரெக்கார்ட்ஸ் கேட்டிருந்தாரு. ஸோ பார்த்தேன் நான், ரெக்கார்ட்ஸ் இருந்தது, சிலதெல்லாம் உடஞ்சிருந்தது. ஸோ எது தேருமோ அதை மட்டும் எடுத்திருக்கேன் நான் அவருக்காக. டெவோஷனல் சாங்ஸ் தான் இருந்தது, சினிமா இது மாதிரி இல்லை. ஸோ பார்க்கறதுக்கு எதெல்லாம் கண்டிஷனாக இருந்ததோ, கிராக் இல்லாமல் கார்னர் உடையாமல் இருந்தது மட்டும் ஒரு மூணு எடுத்துக்கிட்டேன். நான் ஃபைனலாக கிளிப் வேணால் ஆட் பண்ணுறேன் நான் என்னெல்லாம் வாங்கினேன். இதெல்லாம் பாருங்கள், கண்டிஷன் நல்லா இருந்தது. அதனால் இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு ரெக்கார்ட்ஸ் மட்டும் எடுத்துக்கிட்டேன் நான். அதுக்கப்புறம் கிளைமேட்டு சூப்பராக இருந்ததுங்க. நல்ல வெயிலும் இல்லை, இதெல்லாம் கொஞ்சம் புழுக்கமாக இருந்தது. பட் மற்றபடி வெயில் எதுவும் இல்லை. சரி அப்படியே வந்துட்டு நம்ம ரிட்டர்ன் போக ஆரம்பிச்சிட்டோம். போகிற வழியில எதாவது இருக்கான்னு பார்த்துட்டு, ஸோ கார்னரில் பார்த்தா ஒரு கடையில் நிறைய வந்து இந்த அலாரம் கிளாக்ஸ் வச்சுருந்தாங்க. வெரைட்டியாக இருந்தது. ஸோ இது இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க செக் பண்ணி பார்க்கலாம். இது வந்து இந்த ரயில்வே கேட்டுக்கு பக்கத்துலேயே வர கடையில் தான் இருந்தது. வேணுன்றவங்க பார்த்து எடுத்துக்கலாம். ஸோ இதுதான் வந்து நான் எடுத்துகிட்டு வந்த ஐட்டம்மு. ஒரு வீடியோ cassette ஒன்று, அப்புறம் மினி டிஸ்க்கு லூஸில் ஒன்று இருந்தது, அது இல்லாமல் பேக் இது. அப்புறம் ரெண்டு ஸ்பீக்கர் எனக்கு தேவைப்பட்டது, அது ஒன்று வாங்கிட்டேன். அப்புறம் ஒரு கார்மின் சொன்ன அந்த Garmin G P S micro cassette recorder, and then ஃபைனலாக வந்துட்டு ஷார்ப் vcr. இதெல்லாம் வந்து செக் பண்ணிட்டு நான் டீட்டெயில்டாக உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். அவ்வளோதான் friends. So take care and good bye.